அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனால் மடுமாதாவை போய் சந்திச்சு எங்களோட கஷ்ட துன்பம் எல்லாம் சொல்லி தீர்த்து கொட்டிட்டு தான் பெற போகிறார். அடுத்த அஞ்சு நாளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரத்துக்கு பிறகு வந்து எங்களோட ஒரு உறவு எங்களோட எங்களோட கோஆர்டினேட் பண்ணுற ஆள் வந்து சந்திச்சிருக்கிறார்.
நீங்க அவர் இதோ உங்களை விட்டு பிரிஞ்சு எங்கே போனார்?
பிரிஞ்சு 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 ஒரு ஒரு அவர் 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 ஒரு வழிகாட்டி தானே. என்ன சொல்ல விரும்ப
இல்லை, மாங்குளத்துக்கு விஜு இவன் பாரண்டா விது.
சத்யாசன், இது எந்த இடம்?
பஸ்ஸில்
பண்டி விரிச்சான். இப்போ நாங்கள் வந்து பண்டி விரிச்சானில் தங்கிட்டு ரெண்டு மணி அப்படியே வலிக்கிற போகிறோம். ஓகே, கதை இங்கே வந்து
போயிட்டான்.
அதுக்கு பலம் இல்லை,
ஓ
பலம் இல்லாத குறையில இருக்கிறோம்.
என்னப்பா இப்படி கதைக்கிறியா?
மதியம் உணவு எடுத்தால் தான் கொஞ்சம் பலமாக இருக்கும்.
ஆ பார்
நடந்தாண்டாலும் இன்றைக்கு இரவு வீட்டை படுத்துருவோம். விடிகிற கடையில வீட்டை.
நடந்தாண்டாலுமா சோலை மாதிரி இருக்க ஒரு மாமரம் நல்லா வந்து இருக்கிறாமா. இங்கே பொடியால் ரெண்டு பேரும் நித்திர. இங்கே ஆக்கள் வந்து கலெக்ஷன் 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 பண்ணினோம். ஓய் தம்பி தம்பி தம்பி,
ஏய் வாடா போ தூக்கலாம்.
அதான் என்ன தான் விட்டுட்டுலாம் பாருங்களா தான்.
வந்து சேர்ந்துட்டீங்களா?
என்ன குளிக்கிறீங்களா?
வணக்கம். அப்படின்னு சொன்னா இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பண்டி விரிச்சானே என்ன?
ம்,
பண்டி விரிச்சான், சின்ன பண்டி விரிச்சான் நிற்கிறோம்.
பெரிய சின்ன பாண்டி வச்சான்.
பெரிய வண்டி வச்சா
பெரிய வண்டி வச்சான்.
பெரிய பண்டி விரிச்சான்.
பெரிய வண்டி வச்சான். ஆ
இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் என்ன? இன்னும் அஞ்சு கிலோமீட்டரில் போனால் நாலு தண்ணி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனால் மடுமாதாவை போய் சந்திச்சு எங்களோட கஷ்ட துன்பம் எல்லாம் சொல்லி தீர்த்து கொட்டிட்டு தான் பெற போகிறார்.
தண்ணி விடுங்க, தண்ணி விடுங்க, தண்ணி விடுங்க.
அடுத்த அஞ்சு நாளும் இப்போ வந்த நாலு நாளும் புல் குளியல் முழுக்க.
நீ வீட்டில் குளிக்கிற இடத்தான தண்ணி பிரச்சனை தானே.
அதோட சேர்த்து இங்கே என்ன நண்பர் ஒரு ஆள் இருக்கிறார். ஆலஞ்சு யூடியூபரா ஆலஞ்சு யூடியூபர் ஒரு சப்ஸ்கிரைப் எல்லாம் தேவையில்லை. ஆளுக்கு இருபத்தேழாயிரம் ஃபாலோவர்ஸ் வீடியோ இருக்கும். ஓகே, இங்கே இங்கே இது இருக்க காட்டணும்டா.
வந்த இடத்துல குளிக்க விட்டாங்க, அதே சொல்லணும் பெருமையா.
வந்த இடத்த வந்த இடத்த வந்த இடத்த வந்து பார்த்தா தொட்டியில் உள்ள தண்ணி அடிச்சு விட்டு குளிக்க விட்டு கிடாக்கு. இங்கே
சரி, குளிச்சுங்க. அது
குளிக்க குளிக்கத்தான் விட்டா இவர் முழுற.
இப்படி தான் குளிக்கிற, இப்படிதான்
அருமையான தண்ணி சொல்லணும். என்ன சுவை.
உண்மைதான். ஓகே,
வணக்கம். நாங்கள் இன்று காலை மடு அன்னையை நோக்கிய பயணத்தின் போது நான்காவது நாள் பயணத்தை இன்று காலை ஆரம்பித்து மூன்று முறுக்கு பகுதியில் ஆரம்பித்து நிறைந்த காட்டு பகுதி பாதையினூடாக நடந்து வந்து பெரிய பண்டி விரிச்சான் பகுதியை வந்தடைந்து மிகவும் தூய்மையான நிலையிலே எல்லாம் அனைவரும் குளித்து முழுகி தற்போது மடு அன்னை நோக்கி இன்னும் ஏறத்தாழ ஐந்து கிலோமீட்டர்கள் உள்ளது என்கின்ற நோக்கோடு அதற்கு முன்பதாக எதிரே இருக்கின்ற
நாலாவது நாள்
ஒரு தேவாலயத்தை நாங்கள் தரிசித்துத்தான் வழமையாக ஆண்டுதோறும் செல்கின்ற செல்வோம்.
சார் கொஞ்சம் கரையா ஐயா.
அந்த வகையில் நான் இன்னும் சற்று தூரத்தில் இருக்கின்ற தேவாலயத்தை நாங்கள் தரிசித்து மண்டாடி நாங்கள் மடுவனை நோக்கிய பயணத்தை இன்னும் சற்று நேரத்திலே ஆரம்பித்து எங்களுடைய இறுதி இலக்கை அடைய இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
அடிச்சீங்களே?
நான் மூன்று நேரம் சொன்னேன் முதல்ல.
கணக்கு.
கேட்டுக்காரன்
எங்கயா எடுக்கணும்? கருப்பா நிற்கிறாங்க, கருப்பா
வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரத்துக்கு பிறகு வந்து எங்களோட ஒரு உறவு எங்கட எங்கட கோஆர்டினேட் பண்ணுற ஆள் வந்து சந்திச்சிருக்கிறார்.
அவர் இதோ உங்களை விட்டு பிரிஞ்சு எங்கே போனார் தெரியும்.
பிரிஞ்சு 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 ஒரு ஒரு அவர் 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 ஒரு வழிகாட்டி தானே. என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ எவ்வளோ நேரத்தில் என்ன மாதிரி போவோம், சாப்பாடு என்ன மாதிரி,
எங்களுக்கு இப்போ சாப்பாடு வந்து ஒன்றுக்கு நாங்கள் இருபது நாள் இருந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு ஒரு மாத்தியாத்துக்குள்ளே நாங்கள் மடு எங்களோட நேர்த்தியை நிறைவு செய்கிறதுக்கான மடு அன்னை தான் சென்று விடுவோம்.
மடு போயிடுவோம், சென்றுவோம் என்ன?
ஆமாம்.
ரைட். ஏன்னு சொன்னால் ஆளே இது இதுக்கு அப்புறம் அங்கால சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமையாது போல எனக்கு. ஆள் கொஞ்சம் வேகத்துமா போகுது. ஓகே,
வெயில் கடுமையாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட பயணத்தை நிறைவு செய்யணும். கிட்ட நெருங்கிட்டோம் சென்று கொண்டிருக்கிறோம். மிகவும் வேகமாக, அதாவது ஆரம்ப நாளில் எப்படி வேகமாக இருந்தோமோ அதே வேகம் இப்போ எங்களோட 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 அணிக்கு வந்துட்டு போகிறாங்க.
பயணி துவங்கினமோ
வேகமாக இழுத்துக்கொண்டு இறக்கத்தில் போகுது அணி. எங்களோட வாகனம் போய்க்கொண்டு, எங்களோட சப்ளை வாகனம் போய்க்கொண்டு, வளங்கள் சாப்பாடு
வளங்கள் பகுதியெல்லாம் வர்றான்.
சாப்பாடு உணவு
வளங்கள்
உடை உறையுள் அனைத்தையும் அவராக கொண்டு வருவார்.
அவர் அவர்கிட்ட ஒப்படைச்சு கிடக்கு. பின்னுக்கு பிரவா பிரவா என்ன கதை கண்டா காணாது.
நாங்கள் இந்த கிணலை பார்த்துட்டு போகிறோம்.
ஓய்
நல்ல ஆக்கள் ரெண்டு பேர் இருக்க வேண்டி இருக்குன்னா காணாது ஆக்களை பார்த்து பார்த்து காணாது.
பாரம் பார்
எங்க அங்கே
என்னண்டு சொன்ன என்னண்டு?
எங்களுக்கு முன்னுக்கு ரெண்டு மூணு பொம்பளைகள் போனோன்னா இருந்து சாப்பிடுவோம் தான் பழிக்கிட்டேன்.
ஆ
ஆக்களை காணையில் தேடி போய் கொண்டிருக்கோம்.
தேடி போய் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் கோயிலடி வாசல்லாம் ஆக்கள் நிற்க போனோம் போல நாங்கள்
கோயிலடி வாசல்லாம் சந்திக்கிறதா தெரியும்.
ஆ கீதா மூலமாக போகிறான்.
பார்க்க.
ஆ
ஆனால் ஆக்கள் ஒரு நல்ல செட்டப்பான இடத்த இருக்கு நம்மளோடக்கு சாப்பிடுவோம்.
அதானே.
அந்த அதில் இருக்கு நம்மளோடக்கு
ம் ம் கா
ஜப்பான் இடத்துல இருக்க ரூவண்ணையில் இழுத்தோண்டு போட்டேன்.
எங்கே ரூவன்னா அக்காக்களை கண்டு நிற்பார், அவர் நிற்பார்.
கண்டுருவோம், கண்டுட்டோம் கண்டுட்டோம்.
நாங்கள் அதில் வந்து சாப்பிட்டு கோயிலடிக்கு போய் எங்களோட நேர்த்தியெல்லாம் நிறைய செய்துட்டு மேற்கொண்டு அலுவலெல்லாம் பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஆ
எப்போ பயணிக்கிற திரும்ப
திரும்ப பதினஞ்சாம் தேதி பத்து மணிக்கு ஆ நாங்கள் எல்லோரும்
பயணம் வலிக்கிட்டுருவோம். ஓகே, கேட்டுருங்க கேட்காதாக்கள்.
நாங்கள் எப்போ வந்து உங்களோட கடன்களை தருவோம் மட்டும் நினச்சி கொள்ளுங்க.
மறுபடியும் மறுபடியும் மறக்கா மறக்கா ஐயா மறக்கா மறக்கா சொல்லுங்க.
நாங்கள் இனியும் சேர்த்து வந்தால் உங்களை கடன்களை அடைப்போம் மட்டும் நினச்சி கொண்டுருவோம். பதினஞ்சு பிறகுதான்.
அதுதான் வரவே மாட்டோம்.
பதினஞ்சுக்கு பிறகு தான், அதுக்கு முதல் வரவே மாட்டோம்.
வாழ்க்கை இனிதாக போய்கொண்டிருக்கிறது.
ஆ அங்கே ரூண்ண கொண்டு வானம் அடிச்சிட்டு பாத்தியில அடிச்சு மாதிரி அடிச்சு ரைட் சேர்ந்தேண்ணே.
அடிச்சிட்டு பிக்ஸ் அடித்த மாதிரி விட்டுருக்கா. அப்புறம் அது வந்தால
சரி
ஆனால் அப்படி காய்ச்சி காய்ச்சி போகிறா தெரியல என்ன
ம் இங்கே மடு ரோட்டில் வந்து ஹெல்மெட் இல்லாமலும் ஓடலாம் மோட்டர் சைக்கிள்.
ஓடித்துட்டாங்களே
ஆ, முல்லத்தீவில் வந்து அப்படி செய்யலாது. எங்களோட போலீஸ்காரர் கொஞ்சம் கடுமை.
கடமை.
ம் சரி சரி.
ஓகே, உங்க உங்க வருது பின்னால
பிரவாவை தான் காணையில். ஆ வருது வருது. ஆ பிரவா வருது பிரவா வருது. ஆ சரி சரி.
என்ற நண்பன்
ஓ மச்சான் நடா.
என்ற நண்பன் இன்றையோட நாங்கள் மடுமாதாட்ட போய் சேர்ந்துருவோம். பதிமூன்றாம் தேதி. யோசிச்சொண்டு வரானே, என்ன என்ன யோசிச்சொண்டு வர?
என்னத்த மச்சான் அவசியம் ரெண்டு இடங்கள் தெரிஞ்ச இடங்கள்
இந்த இடமெல்லாம் தான் நின்றுருக்கிறேன் ராம். அப்போ பார்த்து பார்த்து யோசிச்சொண்டு வாரான் இடங்களை.
பார்த்த இடங்கள் எவ்வளோ மாற்றங்கள் இடங்கள்ல ஓ சில வருஷங்கள் ஆச்சு தானே பார்த்து கொண்டு வார்.
நிறைய மாற்றம் என்ன? அதுதான் அதுதான் என்ன
இந்த அடையாளம் தெரியல, ரோட்டு மட்டும் தெரியுது.
நிறைய மாற்றங்களா இருக்கா, அடையாளம் தெரியலையா? ஓகே,
அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை மாலை இரண்டு மணியளவில் முள்ளியவளை திரேசாள் ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட
பத்தாம் தேதி கொஞ்சம் பிள்ளை தாக்கலாம் கதை
நமது
வாவன்
மடு யாத்திரை பயணமானது மடு அன்னையை நோக்கி நாங்கள் நடை ப பாதையாக நடைப்பயணமாக வந்து தற்போது இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம், பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் பதிமூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இதோ மடு அன்னை வந்து அடைந்திருக்கின்றோம். ஆகவே எமது பக்தர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்கின்ற எங்களுடைய அவாவோடு மடு அன்னையை தரிசிப்பதற்காக இன்னும் சற்று இருநூறு மீட்டர் அளவிலான தூரங்களே இருக்கின்றன.
தூரம்.
எமது அன்னையின் பாதத்தை தொட்டு திருவாரூர் கொடுங்கோ.
வணக்கம். நாங்கள் இப்போ வந்து மடுமாதாண்ட ஆலயத்தின் வளாகத்துக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னுக்கு ஆக்களை எல்லாம் போய் கொண்டிருக்கணும். இப்போ பாருங்க நண்பா, நாங்கள் உள்ளே போய்.
போய் கொண்டிருக்கிறோமா? தெரிஞ்ச வேண்டலாமா? நாங்கள் நடப்பயண யாத்திரையில் இன்றைக்கு வந்து உள்ளே போக போகிறோம். மதுரண்ண வந்து உண்மையான ஒரு சம்பவம் அழுகுது உண்மையிலே. எனக்கு அது அவ்வளோத்துக்கு ஒரு இது, ஆள் சரியான ஒரு பக்தியோட போய் கொண்டிருக்கிறார்.
மரியாதையான ஆடைகளை அணிந்து திருப்பயணிகள் செபிப்பதற்கும் திருத்தலத்தின் புனிதத்தன்மையை பாதுகாக்க உதவி செய்கின்றது.